ஒரு விழா கோலம் ஒரே நாளில் ஒரே இடத்தில் அரண்மனை கோட்டை நான்கு ராஜவீதிகளில் ஒரே நாளில் இருபத்தி ஐந்து சேவை சாதிக்கிறார் காண கண்கோடி வேண்டும் இருபத்தி ஐந்து ஒரே நாளில் ஒரே இடத்தில் இன்றைய தினம் லட்சக்கணக்கான மக்கள் தரிசனம் செய்வார்கள் கோட்டை நான்கு ராஜபதிகள் பல இடங்களில் அன்னதானம் நீர்மோர் வழங்குதல் குளிர்பானம் வழங்குதல் புடித நீர் வழங்குதல் விசிறி வழங்குதல் இதுபோன்று பரிசு பொருட்கள் நிறைய பொதுமக்களுக்காக வழங்கி வருகிறார்கள் இந்த இருபத்தி ஐந்து கிரட சேவை தஞ்சாவூரில் இருந்து சௌராஷ்டிர சமூகத்தில் உள்ள இரண்டு கோயில்களில் இருந்தும் இன்றைய தினம் சேவை சேவை சாதிக்கிறார் பெருமான் நாளை துவாதசாடி பதினைந்து

ಎಂಬರ್ಮನ್ ಪಿನ್ನಾಡಿ ಸೌರಾತ್ರ ಸಾಮೂಹ ಭಾಗವತಾ அற்புத அலங்காரம் <śografische> <goal> <-APPLAUSE>. தஞ்சாவூர் வந்து தரிசிக்க இயலாதவர்கள் அடுத்த வருடம் அவசியம் வந்து எம்பெருமானை தரிசிக்கும்படி அன்போடு வேண்டுகிறோம்